தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல இந்த 2005 முடியறதுக்குள்ள கட்டாயம் புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு வரப்போது. கண்டிப்பா இந்த உறவும் சரி நட்பும் சரி உங்களால தவிர்க்கவே முடியாதுங்க. காரணம், இந்த வருடம் இன்னும் மீதி 6 மாதம் இருக்கு இல்லையா, இந்த 2025 இது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போது. குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இந்த கலஸ்தரஸ்தானத்துக்கு வரும்பொழுது 12 வருஷத்துக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு உறவு தீர்க்கமா கிடைக்க போகுது. தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலுமே சரி, 3 மாசமா ஒரு பெரிய போராட்டத்துல இருந்தாலுமே சரி, 7 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, விடுதலை அப்படின்ற வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போறாருங்க. அதே மாதிரி கேதுவும் சரி ராகுவும் சரி உங்களுக்கு நீண்ட நாள் நன்மைகளை செய்ய போறாங்க. இந்த பதிவுல முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய உறவு உங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா, இந்த உறவால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாங்க. தனுசு ராசி அன்பர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆளாதான் இருந்திருக்கீங்க இது வரைக்குமே. உங்க வாழ்க்கையில முக்கியமா எந்த மாதிரி நபர் நமக்கு வரப்போறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுடைய உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை சரி செய்யக்கூடிய நபராக ஒருத்தர் வரப்போறாருங்க. உறவுகள் அப்படின்றது உங்களுக்கு நொறுங்கி போயிருக்கும். வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தங்களா இருந்தாலுமே சரி, ஏன் உங்களுடைய நட்பு வட்டாரம் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, உங்களை பயனுள்ளவர்கள் அப்படின்ற காலத்துல யூஸ் பண்ணிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி போட்டுடுறாங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மனவியாதிகளும் மனரீதியான பிரச்சனைகளையும் நீங்க அனுபவிச்சிட்டீங்க. தனுசு ராசி அன்பர்களே, நீங்க கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அதாவது 20 வயசு, 40 வயசு, 70 வயசு இருந்தாலுமே சரி, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையிலும் ஒரு உறவு உங்களை காயப்படுத்தியிருக்கும். ஏன் 12 வருஷமா நீங்க ஒருத்தவங்க கூட க்ளோஸா இருந்தாலுமே பழகி இருந்தாலுமே அந்த உறவு கூட உங்களுக்கு விரிசலை ஏற்படுத்தியிருக்கும். உங்களுடைய வயது முக்கியம் கிடையாது, உங்களுடைய அன்பு, உங்களுடைய உணர்வு, உங்களுடைய பாசம், நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அந்த உறவு உங்களுக்கு அந்த பாசத்தை தராம உங்களை ஏமாத்துது பாருங்க. நீங்க நினைக்கும் பொழுது அந்த உறவு உங்களை விட்டு விலகுது பாருங்க. நமக்கு மட்டும் அன்பு அப்படின்றது ஒரு ஏமாற்றம் அப்படின்றத உணர்த்துது பாத்தீங்களா? அது இந்த வருஷம் சரியாக போகுது. இந்த வருஷத்துல பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது தான். ஒண்ணு, இந்த அன்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறது. அதே மாதிரி இந்த அன்பால மட்டும்தான் நம்ம காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறோம். எது உண்மையான அன்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே 50 வயசு நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு முடிஞ்சே போயிடுது. அன்பை எங்க எதிர்பார்க்கிறோமோ அங்க கடைசியில கிடைக்கவே கிடைக்காது. அது நமக்கு ஏமாற்றத்தை தான் தரும்னு தெரியும் பொழுது அது இன்னுமே நமக்கு வலிக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுடைய குடும்ப வீடு அப்படின்னா சனி பகவான்ங்க. கலஸ்தர வீடு உங்களுக்கு புத பகவான். முயற்சி ஸ்தானமும் உங்களுக்கு சனி பகவான் தான். ஸோ குடும்பமும் சரி முயற்சியும் சரி எவ்வளவு இருந்தாலுமே சரி அதுல உங்களுக்கு பயன் அப்படின்றது கிடையவே கிடையாது. டோட்டலா இந்த பதிவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலுமே சரி, திருமணமானவங்களா இருந்தா திருமண வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற வார்த்தையை அனுபவிச்சே இருக்க மாட்டாங்க. ரிஷபம் கடகத்தை திருமணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு கடமைக்கு விட்டு கொடுத்து வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, யோசிச்சு உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, ஒரு 20 வருஷமா நீங்க படாத கஷ்டமே கிடையாது. ஏன்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஒரு ஏமாற்றத்தையே தாங்க முடியாது. உங்களை அத்தனை பேர் ஏமாத்தி இருப்பாங்க. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. திருமணமானாலுமே ஒரு நிமிஷம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்கவே இல்லை அப்படின்றவங்க தான் தனுசு ராசியில அதிகம். ஆனா இப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க தனுசு ராசி அன்பர்களே. வாழ்க்கையில ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து உங்களை ஏமாத்திட்டு போய் நிறைய அவமானங்கள் நீங்க சந்திச்சிட்டீங்க. நீங்க தோக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா அன்பு தாங்க. ஏன்னா உங்களுடைய ஏக்கம் என்ன, நம்ம மனசுல தோன்ற விஷயத்த, நம்மளுடைய ஏக்கத்தை, நம்மளுடைய ஆசைய, நம்மளுடைய பாசத்தை ஒருத்தவங்களுடைய ஷோல்டர்ல சாய்ந்து அதை நம்ம பகிரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த காலமும் நேரமும் இவங்களுக்கு இல்லவே இல்லை. அன்பை பரிமாற ஒரு நபரே இல்லை. ஏன்னா உங்களை யாருமே அந்த அளவுக்கு உங்களை கன்சிடர் பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் முக்கியமா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய தனுசு ராசி அன்பர்களின் பிரச்சனை மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் தான் உங்களுக்கு அதிகமா ஏற்படுது. என்ன மன ரீதியான கஷ்டம்? அவங்களுடைய பர்சனல், அவங்களுடைய பிரச்சனைய யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு நீங்க இருக்கீங்க பாத்தீங்களா? அதுதான் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் யாரு? ஏன்னா பண விரயம் தான். ஏன்னா நம்ம கூடவே இருந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்து, நமக்கு அன்பு கொடுத்து, நம்மளை ஏமாத்தி, நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளையே வேணான்னு சொல்ல வைக்கிறாங்க பாத்தீங்களா? அதுதாங்க. அதாவது நம்மளுடைய சொல் கேட்கறதுக்குமே நமக்கு ஆளே இல்லை. அவங்க வந்து இதை செய் அப்படின்னு அன்பா சொல்லவும் நமக்கு ஆளே இல்லை. இந்த அன்புக்கு தான் ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் ஏங்குறாங்க. அவங்களுடைய சாப்பாடா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வண்டி வாகனமா இருந்தாலுமே சரி, எதை பற்றியுமே கவலை பண்ணாம அவங்க கிட்ட இருந்து என்ன கிடைக்கும், உங்ககிட்ட இருந்து கிடைக்கிறத வச்சு அவங்க எப்படி வளரலாம்னு நினைக்கிறாங்களே தவிர உங்களை யாருமே ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கும் மனசு இருக்கு, உங்களுக்கும் இதயம் இருக்குன்னு யாருமே நினைச்சதே கிடையாது. உங்களுடைய 6ஆம் இடம் ரணரோக ருத்ரஸ்தானத்துல இவ்வளவு நாளா குரு இருந்தாரு. ஸோ இவ்வளவு நாளா ஒரு அலுவலக ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும் க்ளோஸா பழகுனா கூட பிரச்சனை வந்திருக்கும். அந்த க்ளோஸா போய் அட்வான்டேஜ் எடுத்திருந்தா சிக்கல் வந்திருக்கும். நம்ம பெஸ்ட்டுன்னு நினைச்சு வாழக்கூடிய பர்சன் நமக்கு ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி புரிய வச்சிருப்பாங்க. ரொம்ப நாளா பழகுன ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு ஹலோன்னு சொல்லும் போது நீங்க யாருன்னு கேக்குறாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப வலிக்கும். ஒரு விஷயம் சொல்லணும், தனுசு ராசி அன்பர்களுக்கு, எல்லா தனுசு ராசி அன்பர்களுக்குமே இது பொருந்தும். நீங்களே செக் பண்ணி பாருங்க. தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில எல்லாரையுமே நீங்க வாழ வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க சந்தோஷமா இருந்திருக்க மாட்டீங்க. எல்லாருக்குமே நல்லது சொல்லுவாங்க, ஆனா இவங்களுக்கு அது பொருந்தாது. காரணம் என்னன்னா, குரு பகவானுடைய வீடு, இவங்க பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, அடுத்தவங்க பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்களை இவங்களால நடத்திக்கவும் முடியாது. காரணம் என்னன்னா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சில விஷயத்துல இருக்கிறது தான். குடும்பத்துல தனி ஒரு ஆளாக தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கைய உங்களுக்காக வாழ முடியாம ஏதோ ஒரு கடமைக்குன்னு இருக்கீங்க பாத்தீங்களா, இந்த நிலை மாறப்போகுதுங்க. எப்பயாவது இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரிஸ்க் எடுத்து நம்ம வாழ்க்கையை தனியா வாழலாம்னு நினைக்கும் பொழுது வாழ்க்கை நமக்கு ரெண்டு விதமான பாடத்தை கத்துக் கொடுக்கும். ஒண்ணு என்னன்னா, ரிஸ்க் எடுத்தா உடம்பு படுத்தும். அதெல்லாம் மீறி ஒரு தன்னம்பிக்கையா முடிவெடுத்தோம் அப்படின்னா அப்பதான் வந்து ஒருத்தருடைய சுயரூபமே உங்களுக்கு தெரியும். நம்ம வாழ்க்கைய நம்ம சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் கட்டுப்பாட்டிலேயே வாழ்ந்துடுறோம். உறவுகளை உதறி தள்ளிட்டு அதுக்கு பிறகு நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கூட க்ளோஸா இருக்கலாம், அவங்க கூட வாழ்ந்துடலாம், இல்ல நம்ம புரிஞ்சுக்கிறவங்க கூடிய வாழ்க்கைய நம்ம கொண்டு போலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க. அப்போ கூட வந்து அந்த உருவம் உங்களை ஏமாத்திடுது. இன்னும் சில தனுசு ராசி அன்பர்கள் என்ன தெரியுமா செய்யறாங்க, அவங்களுடைய கணவனோ மனைவியோ ஒரு தவறு செய்யும் பொழுது அதை தெரிஞ்சே கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொன்னோம்னா, நிறைய தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இப்படிதான் நடக்குது. என்ன தெரியுமா, அவங்க தவறு செய்யறதுக்கு அவங்கள சுத்தி இருக்கவங்க தான் காரணமா இருக்காங்க. அவங்க சுத்தி உள்ளவங்க இவங்களுடைய வாழ்க்கையே மாத்திடுறாங்க. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகள், புது புது சிக்கல்கள், புது புது அனுபவங்கள் ஏற்படுதுன்னா தனுசு ராசிக்காரங்களை சுத்தி இருக்கவங்க தான் காரணம். அவங்க சுத்தி உள்ளவங்க உங்களை கெடுத்து, உங்களை இந்த நிலைமைக்கு தள்ளி, உங்களை ஏமாத்தி, அன்பு கொடுத்து வீணடிச்சு கடைசியில இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னு உங்களுக்கு பட்டமும் சூட்டிடுறாங்க.
மன அழுத்தம், மனவலி, அதிகமான ஹார்ட் அட்டாக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமா தனுசு ராசி அன்பர்கள் சந்திக்கிறாங்க. 2025 கண்டிப்பா சொல்றேன், நீங்க சூப்பரா வாழ போறீங்க. ஏன்னா இந்த 7ஆம் இடம் இப்பொழுது பலம் பெற போகுது. 7ஆம் இடம் பலம் பெறும் பொழுது ஒரு நட்பு, ஒரு உறவு கண்டிப்பா தேடி வரும். இது ஆரம்பத்துல நட்பா இருக்கலாம். நீங்க சொல்லுவீங்க, இவ்வளோ நாள் வந்து நட்பு அப்படின்றது வந்து நம்மளை ஏமாத்திட்டு போறது, அடி வாங்குறதுக்கு என் மேல சக்தியே இல்லை அப்படின்னு. அன்பால என் பேரை வச்சு என்னுடைய தொழிலை கூட ஏமாத்திட்டு போயிட்டாங்க, உறவுகள் என் சொத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என் கூடவே இருப்பாங்கன்னு நினைச்சவங்க கூட டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, மனசு ரணம் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. உடலையும் இழந்துட்டேன், மனசையும் இழந்துட்டேன், கடைசியில மான மரியாதையும் இப்ப இழந்து நிக்கிறேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னா, ராகு கேது பெயர்ச்சி முதல் முறையா உங்களுக்கு கேது பகவான் 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராரு. இந்த நல்ல இடத்துக்கு வரும் பொழுது அடுத்த 18 மாதமும் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது தனுசு ராசி அன்பர்களே. ஏன்னா கேது அப்படின்றவர் ஞானக்காரகன், நல்ல வாழ்க்கைய உங்களுக்கு கொடுத்து உங்களை தட்டி உட்கார வைக்க போறாரு. எவ்வளவு பிரச்சனை உங்க மனசு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, இனிமே ஆனந்த பூங்காற்று அப்படின்றது உங்களுக்கு அன்பு பரிசா கிடைக்க போகுதுங்க. நல்லதையே பண்ண போறாரு, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒர்த்தா இல்லாத வாழ்க்கையில ஒர்த்தான ஒரு நேரம் வரப்போகுது. சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பரிசு, நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பா தருவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிபூரணமாக ஒரு நல்ல நாட்களை பயன்படுத்திக்கோங்க தனுசு ராசி அன்பர்களே. ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில நம்மளை யாராவது தூக்கி விடுவாங்க, யாராவது நம்மளை புரிஞ்சுப்பாங்க, வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க நம்ம கூட டிராவல் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்க்கையில நமக்கு உண்டானதை நமக்கான வசமா நீங்க மாத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையை உங்களுக்காக நீங்க வசப்படுத்திக்கணும். அப்பதான் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது நமக்கு ஒரு நல்ல நட்பு, நல்ல உறவு கிடைக்க போகுது அப்படின்றது பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. இந்த பதிவு ஒரு தவறான வீடியோ கிடையாது. எல்லாருக்கும் ஒரு தவறான நட்பு, தவறான உறவு வரும்னு கிடையாது. இது உங்களுக்கு நியாயமாகவும் உங்களுக்கு நேர்மையாகவும், இன்னும் சொல்லணும்னா ஒரு பெஸ்டாகவும் உங்களுடைய இன்ஃபர்மேஷனை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நபர் வரப்போறாரு. அது ஒரு குழந்தையா இருக்கலாம், ஒரு நட்பா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம். கண்டிப்பா இந்த 2025 முடியறதுக்குள்ள டிசம்பருக்குள்ள உங்க வாழ்க்கையில வரும். அந்த உறவு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.